அதாவது இப்போ இன்னைக்கு போட்ட உத்தரவுகள் எல்லாமே ஒரு இடைக்கால உத்தரவு, அதாவது நிரந்தரமான உத்தரவு கிடையாது. Subject to the result of the final proceedings. இப்போ ஃபைனல் ப்ரொசீடிங்ஸில் கிடையாதுன்னு சொன்னால் போட்ட இடைக்கால உத்தரவு ரத்தாயிடும். ஆகவே வந்து ஃபைனலாக என்ன சொல்கிறாங்கன்றது நம்ம வெயிட் பண்ணி தான் பார்க்கணும். இடைக்காலமாக நீதிமன்றம் வந்து இந்த உத்தரவில் சிபிஐ டிரான்ஸ்ஃபர் பண்ண சொல்லியிருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் retired Supreme Court judge Justice Ajay Rastogi அவர் வந்து இந்த சுப்ரீம் கோர்ட் இது அப்பாயிண்டட் அந்த கமிட்டி ஸ்பெஷல் இன்வெஸ்டிகேஷன் டீம் மாதிரி அவர் வந்து ஹெட் பண்ணுவார். அவர் வந்து சிபிஐ இன்வெஸ்டிகேஷனை ஓவர்சீ பண்ணுவார். அவர் ரெண்டு போலீஸ் ஆஃபீஸர், அவங்க வந்து தமிழ்நாட்டில் அவங்க பணிபுரியக்கூடாது. பட் அவங்க ஏதோ ஒரு காலத்தில் பணிபுரிஞ்சிருக்கலாம். ஸோ அந்த மாதிரி ஒரு ரெண்டு போலீஸ் ஆஃபீஸரை செலக்ட் பண்ணி இந்த மூன்று பேர் கொண்ட இந்த ஸ்பெஷல் இன்வெஸ்டிகேஷன் டீம் வந்து சிபிஐ என்கொயரியை வந்து அவர்கள் கண்காணிப்பாங்க. ஸோ இது வந்து இன்ட்ரிம் ஆர்டர். தேதியில் பார்த்தீங்கன்னா எங்களுக்கு வந்து கவுண்டர் ஃபைல் பண்ண சொல்லி நீதிமன்றம் வந்து அறிவுறுத்தி இருக்கிறது. அது முதல் நாள்லேயே வந்து சொல்லியிருக்காங்க. அவங்க தாவாக்கா தரப்பில் வந்து அவங்க சிபிஐ என்கொயரி வேணும் அப்படின்னு சொல்லி அவங்க வந்து சிபிஐ என்கொயரி கேட்கலன்னு சொல்லி சொல்ல முடியாது. அவங்களும் சிபிஐ என்கொயரி தான் கேட்டாங்க. அதனால அது அந்த ஒரு இன்ட்ரிம் ஆர்டராக தான் இது போட்டிருக்காங்க. அது மட்டும் இல்லை, இன்னைக்கு நீதிமன்றத்தில் இரண்டு பேர் அவர்கள் வந்து அவங்களுடைய பேரில் வந்து பொய்யாக மோசடியாக வழக்கு தாக்கல் செய்யப்பட்டு அவங்களுக்காக ஆர்கியூ பண்ணியிருக்கிறதா நீதிமன்றத்தில் தெரிவிச்சிருக்காங்க. ஸோ அதனால் நீதிமன்றம் என்ன சொல்லியிருக்குன்னா, நீங்கள் வந்து ஒரு பெட்டிஷன் போடுங்க, மனு போடுங்க அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதாவது நீதிமன்ற பரிபாலனில் பார்க்கும்போது fraud vitiates all solemn acts. ஒரு ஃப்ராடலண்ட்டாக மோசடியாக எந்த தீர்ப்பு பெற்றாலும் அந்த மோசடி என்று தெரிய வந்தால் நீதிமன்றம் அந்த தீர்ப்பை ரத்து செய்துவிடும். ஸோ இது ஒரு டாக்டரின் இருக்குது. ஸோ நீதிமன்றம் எங்களையோ வந்து கவுண்டரும் போட சொல்லியிருக்காங்க. நாங்களும் வந்து இந்த நீதிமன்றத்தை இன்றைக்கி லீடிங் நியூஸ் பேப்பர்ஸ்லாம் வந்திருக்கு இந்த மாதிரி அப்படின்னு சொல்லி நீதிமன்றத்திலையும்.